ஊடுபயிர். நாடு ஒட்டு விவசாயிகள் பலர் தங்களின் தோட்டங்களில் ஊடுபயிராக வரப்புகளின் ஓரங்களிலே பயிரிடுகின்றனர். வியாபார நோக்கத்தில் பயிரிடுவோருக்கு நல்ல வருமானம் தரக்கூடிய பணப்பயிராகும். நாட்டு பப்பாளி, வீரிய ஒட்டு ரக பப்பாளி என இரண்டு வகை உண்டு. நாட்டு பப்பாளி பெரும்பாலும் வியாபார நோக்கில் வளர்ப்பதில்லை, வீடுகளில் மட்டுமே வளர்க்கின்றனர். தைவான் நாட்டில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் வீரிய ஒட்டு ரக பப்பாளி விதைகள் 10 கிராம் ரூபாய் 2700 விலைக்கு வாங்கி பயிரிடுகின்றனர். பப்பைன் பிரித்தெடுத்தல். பப்பாளிக்காய் பாலில் இருந்து பெறப்படும் பொருள் பப்பைன். இது ஏராளமான தொழிற்சாலைகளுக்கு பயன்படுத்தப்படுவதாகும். இறைச்சி, துணி வகை, தோள்களை பதப்படுத்தவும் மென்மைப்படுத்தவும் உதவுகிறது. பப்பாளிக்காயில் இருந்து பப்பைனை பிரித்தெடுப்பது மிகவும் சுலபம். முற்றிலும் முதிராத காய்களில் இருந்து பிரித்தெடுக்கலாம். பிளேடு அல்லது சிறிய கத்தியால் 0.3 சென்டிமீட்டர் ஆழத்துக்கு கோடு கிழித்து பால் சேகரிக்க வேண்டும். காலை 10 மணிக்குள் சேகரிக்க வேண்டும். 3 நாள்கள் இடைவெளியில் இதேபோல் 4 முறை சேகரித்து அந்த பாலை அலுமினியம் ட்ரேயில் வைத்து நிழலில் உலர்த்த வேண்டும். பின்னர் சல்லடையில் சலித்து வேறு பொருள்களை நீக்கி பப்பைனை எடுக்கலாம். அறுவடை மற்றும் மகசூல் 24 முதல் 30 மாதங்கள் வரை பலன் தரும். கோ 2 5 ரகத்தில் ஹெக்டருக்கு 200 முதல் 250 மெட்ரிக் டன் மகசூல் கிடைக்கும். கோ 7இல் 200 முதல் 225 மெட்ரிக் டன், கோ 3இல் 100 முதல் 120 மெட்ரிக் டன், கோ 6இல் 120 முதல் 160 மெட்ரிக் டன் மகசூல் கிடைக்கும். பப்பைன் மகசூல் கோ 2 ரகத்தில் ஹெக்டேருக்கு 600 கிலோவும் கோ 5இல் 800 கிலோவும் மகசூல் கிடைக்கும்.